நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள். அதில் ஒரு துஆ என்ன தெரியுமா? அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அதிகமாக இந்த நஃப்ஸுக்காக, இந்த மனதை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக, மனம் போன போக்கிலே வாழாமல் இருப்பதற்காக, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதைப் போல, சுவர்க்கத்தை கேட்பதைப் போல, நல்ல குடும்பத்தை கேட்பதைப் போல, வியாபாரத்தில் பரக்கத்தை கேட்பதைப் போல, இந்த நப்சுக்காக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ கேட்பார்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா. யா அல்லாஹ், உன்னை பயப்படக்கூடிய மனதாக என்னுடைய மனசை எனக்கு தருவாயாக. வஸக்கிஹா, என் உள்ளத்தை பொறாமையிலிருந்து, வஞ்சகத்திலிருந்து, கோள் சொல்லுகின்ற இழிநிலையிலிருந்து என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக. வஸக்கீஹா அந்த கைரு மன் ஜக்காஹா, உன்னை தவிர வேறு யாரால் என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த முடியும் இறைவா? அந்த வலியுஹா வ மௌலாஹா, என் உள்ளத்தினுடைய இரட்சகனாக நீதான் இருக்கிறாய். என் உள்ளத்தை புரட்டுகின்ற ஆற்றல் உனக்குத்தான் இருக்கிறது. என் உள்ளத்தை யா அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவாயாக, அந்த உள்ளத்தினுடைய அரசனாக நீ இருக்கிறாய் என்ற கருத்தாளமிக்க துஆவை நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதெல்லாம் துஆ கேட்ப கையை உயர்த்துகிறார்களோ அப்போது தன்னுடைய நஃப்ஸுக்காக, நல்ல உள்ளத்திற்காக, அல்லாஹுவை பயப்படக்கூடிய கல்புக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்றான், யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். மனித உள்ளத்தில் இரண்டு உள்ளங்கள், அதில் ஒன்று பாலை விட வெண்மையான பரிசுத்தமான உள்ளம். இன்னும் ஒரு உள்ளம் இருக்கிறது, பாவ கரைகளினால் பாழாய் போய் கருப்பாகி போன உள்ளம். அல்லாஹு தாலா கூறுகிறான், யாருடைய உள்ளம் பரிசுத்தமான நிலையில் இருக்கிறதோ இவர்கள் தான் நாளை மறுமை நாளையிலே வெற்றி பெற்று சொர்க்கம் அடைவார்கள். யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன். மஹ்ஷர் மைதானத்தில் உங்களுடைய சொத்துக்களோ உங்களுடைய செல்வங்களோ உங்களுக்கு பயனளிக்காது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எந்த பயனும் தராது. எது பயன் தரும்? கல்புன் சலீம், பரிசுத்தமான உள்ளம் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா, மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, மனித உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு, அந்த சதைத்துண்டு சீரானதாக இருக்குமேயாக இருந்தால் மனிதனுடைய எல்லா உடல் உறுப்புகளும் சீராகிவிடும். وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ. மனிதனுடைய அந்த சதைத்துண்டு கெட்டு போய்விட்டால் மனிதனுடைய எல்லா உறுப்புகளும் ஃபசாதாகிவிடும், கெட்டு போய்விடும். அலா, அந்த மனித உடம்பில் இருக்கின்ற அந்த சதைத்துண்டு எது தெரியுமா? வஹியல் கல்ப், அதுதான் மனிதனுடைய உள்ளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.